ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி ஐந்தில் எழுத்தாளர் சசியின் மதுக்கூடம் என்னும் சிறுகதை. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். வட சென்னையின் பிரதான சாலையின் தொடர்ச்சியில் அமைந்திருந்த அந்த பரபரப்பான ஜங்ஷன் சிக்னலை கடந்த சிறிது தூரத்தில் என் யமஹா பைக்கை ஓரங்கட்டி எதேச்சையாக திரும்பி பார்த்தபோது இடது பக்க தெரு முக்கு பங்க் கடையில் செந்தில் தம் பற்ற வைத்துக் கொண்டிருந்தான். எனக்கு முன்னரே கடையருகே வந்து சேர்ந்திருக்கிறான். இன்னும் சிறிது நேரத்தில் மூர்த்தி வந்து விடுவான். எந்த கடை என்று கேட்டால் கூகுள் இதனை மதுக்கூடம் என்று மொழிபெயர்க்கிறது. திரையரங்கம் போல குடியரங்கம் என்றும் சொல்லலாமோ? இன்னும் உங்களுக்கு புரியும்படியாக நல்ல தமிழில் சொன்னால் டாஸ்மாக் பார். தமிழ்நாட்டு சாமானிய ஆண்களின் ஊதியத்தையும் பெண்களின் நேரத்தையும் கபலீகரம் செய்யும் டாப் டென் லிஸ்டில் முதல் இரண்டு இடங்கள் பெறுவது முறையே டாஸ்மாக் மற்றும் டிவி சீரியல். இவை இரண்டுமே கிட்டத்தட்ட தமிழ் வார்த்தைகளாகவே மாறிவிட்டபடியால் இவற்றை தாராளமாக தமிழகராதியில் சேர்க்க பரிந்துரைக்கலாம் என்று ட்விட்டரில் அடியேன் பதிவு செய்திருக்கிறேன் என்பது ஒரு கூடுதல் தகவல். மாதம் ஒருமுறை நாங்கள் இப்படி ஒன்றாக கூடி பார்ட்டி செய்வதுண்டு. வழக்கமாக தர்மாதான் கடைசியாக கடைக்கு வந்து சேருவான். இன்றைய பார்ட்டி வரும் வெள்ளிக்கிழமையன்று அவன் பெண் குழந்தைக்கு காது குத்தல் நிகழ்ச்சியை கொண்டாடும் வகையில் அவன் செலவில் தான் நடக்கிறது. மாலை ஐந்தரை மணியை கடந்து சுள்ளென்ற சென்னை வெயில் இன்று இன்னும் இறங்கிய பாடில்லை. இந்த பகுதி டாஸ்மாக் கடையை ஒட்டியிருக்கும் இந்த பாரில் பெரும்பான்மையான திறந்த வெளி பகுதியில்தான் அதிகமான மேசை நாற்காலிகள் போடப்பட்டிருக்கும். சுற்றிலும் உள்ள இடம் ப வடிவில் ஆங்காங்கே சிதிலமான சிமெண்ட் தூண்கள் தாங்கி பிடித்தபடி ஒரு செட்டிநாடு வீட்டு தாழ்வாரம் போல மேற்கூரையுடன் காட்சியளிக்கும். அங்கும் கொஞ்சம் மேசை நாற்காலிகள் போடப்பட்டிருக்கும். இந்த பார் அரசு உரிமம் பெற்றதா என்பது யாருக்கும் பதில் தெரியாத ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. மையத்தில் உள்ள விசாலமான திறந்த வெளித்தரை மேடு பள்ளமாக சிமெண்ட் கலவையால் அவசர கதியில் மொழிகியதை போல் கிட்டத்தட்ட கீழடி அகழ்வாராய்ச்சி நிலம் சாயலில் இருக்கும். வெயில் தணிந்த பின் காற்றோட்டமான இந்த பகுதியில் நாற்காலி மேசை ஆடாத வசதியான ஒரு இடத்தை பிடித்துக் கொள்வது உசிதம். பஸ்ஸிலோ ரயிலிலோ டாஸ்மாக் பாரிலோ இப்படியெல்லாம் டிசைன் டிசைனாக யோசித்து தடாலடியாக சரியான இடம் பிடிப்பதில் செந்தில் தான் எக்ஸ்பர்ட். எனவே முன்பதிவில்லாத பிரயாணம் அல்லது தண்ணி பார்ட்டி என்றால் எங்கள் அனைவரது வேண்டுகோளின்படி எப்போதும் அவன்தான் முதலில் ஸ்பாட்டுக்கு ஆஜராவான். நாங்கள் இருவரும் உள்ளே சென்று நடுவிலோ ஓரமாகவோ இல்லாத ஒரு மேசையில் நான்கு ஆடாத நாற்காலிகளை செட் செய்து அமர்ந்த சில நிமிடங்களில் மூர்த்தி ஹாய் டூட்ஸ் என்று சிரித்தபடி வந்தான். இவன் எப்பவும் தண்ணி பார்ட்டி ஆரம்பிப்பதற்கு முன்னமே இப்படி ஒரு மார்க்கமாக பேசத் தொடங்கி விடுவான். என்னை பார்த்து hi Seenu, why long time no see சொல்லிவிட்டு பதிலை எதிர்பார்க்காமல் பொத்தும் பொதுவாக, என்ன ப்ரோ, தர்மா வந்தப்புறம் பொறுமையா ஆர்டர் பண்ணலாமா என்றான். கொஞ்ச நேரத்தில் அறக்க பறக்க கைக்குட்டையால் வியர்வையை துடைத்தபடி தர்மா வந்து அமர்ந்ததும் ஒரு அரை ட்ரௌசர் பையன் வந்து நின்று, உங்க டேபிள் ஆர்டர் சொல்லுங்க சார் என்றான். திரும்பி பார்த்தேன். அவனுக்கு வயது பதிமூன்றிலிருந்து பதினைந்துக்குள் தான் இருக்கும். எண்ணெய் வைத்து படிய வாரிய தலை, ஒடுங்கிய கன்னம், ஒடிசலான உருவம், கட்டம் போட்ட கருநீல சட்டை, காக்கி அரைக்கால் ட்ரௌசர், தோளில் ஒரு அரை துண்டு டர்க்கி டவல், காதில் சொருகியிருந்த பேனாவை எடுத்து ஹோட்டல் சர்வர் போன்ற தொனியில் பேசினான். நீ யாருப்பா, தங்கராஜ் எங்க என்று சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு தர்மா கேட்டான். தங்கராஜ் தான் எங்கள் ஆஸ்தான டாஸ்மாக் பார் உதவியாளர். எங்கள் குறிப்பறிந்து சேவை செய்வதில் அவரை அடிச்சுக்க ஆள் கிடையாது. யாருக்காவது தள்ளாட்டம் அதிகமாகிவிட்டால் அவர்களது இருசக்கர வாகனங்களையும் அங்கேயே பாதுகாப்பாக ஒரு நாள் வைத்துக் கொள்வார். ஜோலி முடிந்து கிளம்பும் போது அவரை வெயிட்டாக கவனிக்கவும் நாங்கள் எப்போதும் தவறுவதில்லை. எனவே எங்கிருந்தாலும் எங்களை பார்த்த நேரத்தில் துள்ளி குதித்து எங்கள் மேசைக்கு ஆர்டர் எடுக்க வந்து விடுவார். அவர் ஊருக்கு போயிட்டார் சார், ரெண்டு நாள் லீவு, இன்னைக்கு நான் தான் இந்த லைனுக்கு. உன் பேர் என்ற தர்மாவின் கேள்விக்கு பட்டென்று பதிலளித்தான் அவன். துரைக்கண்ணு சார். இவ்வளவு சின்ன பசங்களை வேலைக்கு வச்சுக்கலாமா, அதுவும் பார்ல என்று என் எண்ணத்தை பிரதிபலித்த கேள்வியை முணுமுணுத்தான் செந்தில். இதை கேட்டதும் துரைக்கண்ணு சுற்றுமுற்றும் பார்த்தபடி, என் வேலைக்கு ஆப்பு வச்சிடாதீங்க சார், நான் கிச்சன்ல ஹெல்பர், அப்புறம் தட்டு கிளாஸ் கழுவுறது, டேபிள் கிளீனிங், எப்பயாச்சும் யாராவது லீவு இல்லைன்னா கூட்டம் குறைச்சலா இருந்தாக்க மட்டும்தான் எங்களை லைன்ல விடுவார். நாங்களும் டிப்ஸில் கொஞ்சம் காசு பார்ப்போம், ப்ளீஸ் கண்டுக்காதீங்க சார் என்று கெஞ்சினான். சரி சரி என்று சொல்லிவிட்டு செந்தில் படபடவென்று ஆர்டரை ஒப்பிக்க துரைக்கண்ணு கையில் இருந்த சிகரெட் அட்டையில் பேனாவால் வேகமாக குறித்து கொண்டான். சில்லி சிக்கன் ஒரு பிளேட், ஆஃப் பாயில் ரெண்டு, பெப்பர் தூக்கலா ஒரு டபுள் ஆம்லெட், வாட்டர் பாட்டில் ரெண்டு, மசாலா வேர்க்கடலை பாக்கெட் ரெண்டு, கொண்டக்கடலை சுண்டல் ரெண்டு பிளேட், மச்சி எனக்கு கோல்டு ஃபிளேக் கிங்ஸ் ஒரு பாக்கெட், அப்புறம் மறந்துடாம வத்தி பொட்டி வாங்கு என்று சொன்னது தர்மா. ஒவ்வொருவர் தேவைக்கேற்ப அளவாக சரக்கு ஆர்டர் சொல்வதிலும் வல்லவன் செந்தில்தான். அப்புறம் லெஹர் சோடா ரெண்டு, கோக் ஒன்று.
V S O P quarter, Kingfisher beer premium ரெண்டு, அப்புறம் ராயல் சேலஞ்சு விஸ்கி ஆஃப், அப்புறம் முக்கியமாக க்ளீனாக கழுவின கிளாஸ் டம்ளர் நாலு. இது நான். கடையிலிருந்து சரக்கு பாட்டில்களும் டம்ளரையும் முதலில் எடுத்து வந்த துரைக்கண்ணு பத்து பதினைந்து நிமிடத்தில் மற்ற அனைத்தையும் கொண்டு வந்து மேசையில் வரிசையாக பரத்தி வைத்தான். கொஞ்ச நேரம் கழித்து அவனிடமிருந்து மிச்ச பணத்தை வாங்கிய பின் மேசையில் இருந்தவற்றை பார்த்தபடி கடகடவென்று மனக்கணக்கு போட்ட தர்மா, டேய் தம்பி ஐம்பது ரூபா குறையுது என்றான். கணக்கு எல்லாம் சரியாத்தான் இருக்கும், மறுக்கா பாருங்க என்றான் துரைக்கண்ணு. என்னடா பணத்தை ஆட்டையை போட்டுட்டு சொல்ல சொல்ல குறுக்கால போய் பேசுற என்று கையை ஓங்கியபடி கோபமாக தர்மா கத்த பதில் சொல்லாமல் விரைப்பாக நின்றபடி ஏதோ முணுமுணுத்தான் துரைக்கண்ணு. அப்போதுதான் நான் கவனித்தேன், அவன் வாங்கி வந்த கோக் பெட் பாட்டில் மேசையிலிருந்து உருண்டு கீழே விழுந்து செந்தில் காலடியில் கிடந்தது. இதை பார்த்து நான் செந்திலுக்கு கண்ணால் சைகை செய்ததை அவன் கவனிக்கவில்லை. ஆனால் துரைக்கண்ணு பார்த்து விட்டான். மேசைக்கு அடியே குனிந்து நுழைந்து கோக் பாட்டிலை எடுத்து தர்மாவிடம் கொடுத்து, இப்ப கணக்கு சரியா போச்சு பாருங்க சார் என்றான். பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் சார், ஆத்தா சொல்லி இருக்கு பொய் சொல்லக்கூடாது திருடக்கூடாதுன்னு. தர்மாவுக்கு எல்லாம் முன்னிலையில் கொஞ்சம் அசிங்கமாகிவிட்டதால் நிலைமையை சமாளிக்க வேண்டி ஜோக் அடிப்பதாக நினைத்து கொண்டு துரைக்கண்ணுவை பார்த்து கிண்டலாக கேட்டான். அப்ப கொலை செய்வியாடா? தெரியாது சார். என்னது கொலை செய்ய தெரியாதா? இல்ல, கொலை செய்வேனான்னு தெரியல. ஏண்டா ஆத்தா கொலை செய்யறத பத்தி ஒன்றும் சொல்லலையே, போய் கேட்டுட்டு வாடா என்றான் தர்மா சலிப்புடன். முடியாது, ஆத்தா ரெண்டு வருஷம் இல்ல செத்து போச்சு என்று சொல்லி தலை குனிந்தான் துரைக்கண்ணு. ஒரு கையில் பியர் நிரம்பிய கண்ணாடி டம்ளருடன் மசாலா வேர்க்கடலையை கொடுத்து கொண்டிருந்த நான் சட்டென்று தலை நிமிர்ந்தேன். ஏனோ பொட்டில் எடுத்தது போல் இருந்தது. தர்மாவை சைகை காட்டி பேச்சை நிறுத்தச் சொல்லி நானும் மூர்த்தியும் துரைக்கண்ணுவை அருகில் அழைத்து சமாதானப்படுத்தினோம். தர்மாவை அவனிடம் சாரி சொல்ல வைத்ததும் பையன் முகத்தில் லேசாக நமுட்டுச் சிரிப்பு தெரிந்தது. மாத கடைசி என்பதால் டாஸ்மாக் கடையிலும் பாரிலும் கூட்டம் குறைவாக இருந்தது. அவனுடைய லைனில் வேறு யாரும் இல்லாததால் துரைக்கண்ணு பெரும்பாலும் எங்கள் மேசை அருகேதான் நின்றிருந்தான். நானும் மூர்த்தியும் தொடர்ந்து இடையிடையே அவனை பற்றி விசாரித்துக் கொண்டிருந்தோம். இதை கவனித்த தர்மா என்னை பார்த்து சிரித்தபடி, என்னைய வச்சு நீங்க ரெண்டு பேரும் காமெடி கீமெடி பண்ணலையே, அதனால பரவாயில்ல, என்னை கெட்டவரா காட்டி கதை எதுவும் எழுதிராதடா என்றான். எங்களது இந்த பார்ட்டி நடந்து சில வாரங்கள் கழித்து அதே வழியாக பைக்கில் செல்லும் பொழுது வழக்கமான அந்த டாஸ்மாக் பார் அருகில் இருக்கும் பங்க் கடையில் தங்கராஜ். அவரை பார்த்ததும் வண்டியை நிறுத்தினேன். கடையில் வாங்கிய சிகரெட் பாக்கெட்டுகள் மற்றும் வாட்டர் பாக்கெட்டுகளை கைகளில் அள்ளியபடி என்னை பார்த்து, சார் சௌக்கியமா என்றவர், கஸ்டமரை பார்த்து எங்க ரொம்ப நாளா காணோம்னு நாங்களோ இல்லை டாக்டரோ கேட்க கூடாது இல்ல என்று சொல்லி பலமாக சிரித்தார். பேச்சுவாக்கில் துரைக்கண்ணு எப்படி இருக்கான் என்று அவரிடம் விசாரித்தேன். சார், உங்களுக்கு விஷயம் தெரியாதா? ரெண்டு நாள் முன்னாடி கடையில நடந்த ஒரு சண்டையில அந்த கவுன்சிலர் பையனும் அவனோட கூட்டாளிங்களும் சேர்ந்து துரைக்கண்ணு தலையில பீர் பாட்டிலால அடிச்சுட்டாங்க. மண்டை உடைஞ்சி ரத்தம் கொட்டுச்சு. ஓனர் உடனே அவனை பக்கத்தில் இருக்கிற நர்சிங் ஹோம்ல சேர்த்துட்டார். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா கேஸ் ஆயிடும்ல, மைனர் பசங்களை பார்ல வேலைக்கு எப்படி வச்சேன்னு கவுன்சிலர் கொடுத்த ப்ரெஷர்னால செலவும் அவரே பார்த்துக்கிறார். பதைபதைப்புடன் தங்கராஜனும் நர்சிங் ஹோம் முகவரி கேட்டு அங்கே விரைந்தேன். முத்துக்குமரன் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஆள் அரவமில்லாத ஒரு குறுக்கு சந்தில் இருந்தது. அதன் இரண்டாம் தளத்தில் பொது வார்டில் தலையில் பெரிய பேண்டேஜுடன் மெலிசான மெத்தை விரித்த இரும்பு கட்டில் ஒன்றில் படுத்திருந்தான் துரைக்கண்ணு. என்னை பார்த்து ஆச்சரியப்பட்டு, அண்ணே எங்க எதுக்கு இங்க வந்தீங்க என்று கேட்டான். உன்னை பார்க்கத்தான் என்றதும் நம்ப முடியாமல், நெசமாவா நெசமாவா என்று மறுபடியும் கேட்டான். அந்த பக்கம் வந்து ஒரு முறையான நர்ஸ், நீங்க இதுக்கு ரிலேஷனா? இந்த மருந்தெல்லாம் டிஸ்பென்சரியில வாங்கி வந்துடுங்க சார், பயப்படண்டா, ரெண்டு நாள் இதுக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடும் என்று சொல்லி சீட்டு ஒன்றை தந்தாள். அதற்கு பின் வந்த இரண்டு நாட்களில் துரைக்கணுவை பற்றி சுத்தமாக மறந்துவிட்டேன். மூன்றாம் நாள் மதியம் ஆபீஸ் வேலையில் மூழ்கியிருந்த போது மூர்த்தியின் போன். சினு, உனக்கு மேட்டர் தெரியுமா? நம்ம டாஸ்மாக் கடைக்கிட்டக்க இன்னைக்கு காலையில பெருசா ஏதோ தகராறாம். கவுன்சிலர் பையனை ரெண்டு பொடி பசங்க அரிவாளால போட்டு பொழந்துட்டாங்களாம். பொழைக்கிறதே கஷ்டம்னாங்க. ரொம்ப சீரியஸா இருக்கானாம். அதற்கு பிறகு அவன் சொன்னது எதுவுமே என் காதில் விழவில்லை. அட பாவிகளா, ஒரு வேளை சினிமாவில் வருவது போல் துரைக்கண்ணுதான் அவன் சகாவை துணைக்கு வைத்துக் கொண்டு கவுன்சிலர் பையனை பழிதீர்க்க அரிவாள் எடுத்து நினைக்கவே பகீர் என்றது. ஆபீஸிலிருந்து சொல்லிக் கொள்ளாமல் வெளியேறி எங்கே செல்வது என்ன செய்வதென்று புரியாமல் பைக்கை எடுத்து நேராக துரைக்கண்ணு இருந்த நர்சிங் ஹோமுக்கு விட்டேன். வண்டியை ஓட்டினேன் என்பதை தாண்டி வழியெல்லாம் சாலைகள் எதுவும் தெரியவில்லை. ஏதேதோ எண்ணங்களும் துரைக்கண்ணுவிடம் போன முறை பேசியதும் கண்முன் பிளாஷ்பேக் சித்திரங்களாக வந்து போனது. திருவண்ணாமலை பக்கத்துல வேட்டை தான் எங்க ஊரு. அப்பாரு சின்ன வயசுல செத்துடுச்சு. பாவம், ஆத்தாதான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுது. இங்கிலீஷும் கணக்கு பாடமும் எனக்கு சரியா வரல. ஒரு நாள் அல்ஜிப்ரா புரியலன்னு சொல்ல கணக்கு வாத்தி தலையில கொட்டி சீ பிடிச்சது. ஆத்தா ரொம்ப வசனப்பட்டு அம்புட்டு பெரிய கணக்கெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு விரலை மடக்கி கணக்கு போட சொல்லி தந்து நம்ம சம்பாதனைக்கும் பவுசுக்கும் இது போதும்னு சொல்லிச்சு. அப்புறம் ஆத்தாவும் செத்து போச்சு. பிறகு ஸ்கூலு போக முடியல. உறவுக்காரர் ஒருத்தர் சொல்லி இங்கே சென்னைக்கு அழைச்சிக்கிட்டு வந்தார். கொஞ்ச நாள் வடபழனியில் ஒரு டீ கடையில் வேலை பார்த்தேன். கிளாஸ் கழுவுறது, கஸ்டமருக்கு டீ சப்ளை, அப்புறம் கடையை பெருக்கி சுத்தம் பண்ணுறதுன்னு. ஒரு நாள் என்னையும் கடை முதலாளியையும் போலீஸ் பிடிச்சிட்டு போச்சு. சின்ன பசங்களை வேலைக்கு வச்சிடக்கூடாதுன்னு முதலாளியை திட்டுனாங்க. எனக்கு சாப்பிட பிரியாணி வாங்கி தந்து ஸ்கூல் போய் படினாங்க. மறுபடியுமான தலையை தடவி பார்த்துட்டே இங்கே வந்து சேர்ந்துட்டேன். இங்க போலீஸ் தொந்தரவு செய்யாதா? இங்க அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதான் இங்கேயே தங்கிட்டேன். சாப்பாடும் நல்லா கிடைக்கும். அப்பப்ப போலீஸ் வருவாங்க, ஓனர்கிட்ட சிரிச்சு பேசிட்டு போயிடுவாங்க. ரத்தனம் சார்னு ஒரு போலீஸ்காரர் ஒருத்தர் வருவாரு. ரொம்ப நல்ல மாதிரி. எப்ப வந்தாலும் டபுள் ஆம்லெட் கேட்டு வாங்கி சாப்பிடுவாரு. அப்புறம் சிரிச்சுட்டே என் முதுகுல தட்டி கொடுத்துட்டு போவாரு. துரை, உனக்குன்னு ஆசை ஏதாச்சும் இருக்குதா என்று கேட்டதற்கு கொஞ்சம் யோசித்து, எனக்கு ஒரே ஒரு ஆசை தானே, ஒரே ஒரு நாளாச்சும் ஜில்லு தியேட்டரில் உட்காந்துட்டு ரஜினி படம் பார்க்கணும். அப்புறம் இன்ட்ரோல்ல கலர் கோலாவும் பாப்கார்னும் வாங்கி சாப்பிட்டு. உனக்கு ரஜினி பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும்னே. அண்ணாமலை படத்துல அவரோட ஆத்தா கிட்ட ரொம்ப பாசமா இருப்பாரு. குறுக்கே புகுந்த சைக்கிளுக்கு சடன் பிரேக் அடிக்க, அப்ப கொலை செய்வியாடா என்று தர்மா கேட்டதற்கு, கொலை செய்வேனான்னு தெரியல என்று துரைக்கண்ணு சொன்ன டயலாக் சம்பந்தமில்லாமல் திடீரென்று நினைவுக்கு வந்தது. ரஜினியை பிடிக்கும்னு சொன்னானே பாவி பய, ஒருவேளை ஜெயிலர் படம் பார்த்து தொலைத்து விட்டானோ? கடந்த முறை போகும்போது அவர் நர்சிங் ஹோமில் இருக்கக்கூடாது, டிஸ்சார்ஜ் ஆகி போயிருக்க வேண்டும் என்று உள்ளார நினைத்தேன். இப்போது அவர் அங்கேயே கட்டிலில் படுத்து கிடக்க வேண்டும் என்று மனசு துடித்தது. கொலை குற்றம் செய்து ஜெயிலில் அவன் அடைந்து கிடப்பதற்கு உடம்புக்கு முடியாமல் ஆஸ்பத்திரியில் இருப்பதே மேல். காலியாக இருந்த கட்டிலை பார்த்து அதிர்ச்சியுடன் நின்று கொண்டிருந்த என்னை பார்த்ததும் அங்கே வந்த நர்ஸ், துரைக்கண்ணு பாத்ரூம் போயிருக்கு சாரே, இப்ப வந்துடும் என்று சொல்லி நகர்ந்தார். இப்போது ரிலாக்ஸ் ஆகி நன்றாக மூச்சை இழுத்து விட்டு கொண்டேன். அண்ணே நீங்களா என்று கேட்டபடி வந்து துவண்டு கட்டிலில் சரிந்தான் துரைக்கண்ணு. நீங்க போன முறை வந்தப்ப எனக்காக காசு செலவு செஞ்சதா நர்ஸக்கா சொல்லிச்சு. கடையில கணேசன் கிட்ட என் பை இருக்கு, அதுல நான் சேர்த்து வச்ச காசு கொஞ்சமா இருக்கு, அவனாண்ட உங்களுக்கு தர சொல்றேன், வாங்கிக்கிடுங்க என்றான். அதெல்லாம் வேண்டாம் துரை, சும்மாதான் உன்னைய பார்க்க வந்தேன். லேசாக சிரிக்க முயற்சி செய்தபடி, என் பேரு துரைக்கண்ணு தான், ஆனா ஆத்தா என்ன துரைன்னு சொல்லாது, எப்பவும் கண்ணுன்னு தான் கூப்பிடுவா. நீ நினைக்கிற மாதிரி உன் ஆத்தா உன் பேரை சுருக்கி கூப்பிடல, எல்லா ஆத்தாவும் அவங்க பிள்ளைங்க கண்ணுன்னு தான் செல்லமா கூப்பிடுவாங்க. ஆமால, இத்தனை நான் யோசிக்கவே இல்லை என்று புன்னகைத்து, அண்ணே நான் ஒரு விஷயம் சொன்னா வைய மாட்டீங்களே. என்னது சொல்லு. பாருக்கு வராதீங்க, குடிக்காதீங்க அண்ணே, உடம்பும் கெட்டு போவோம், மனசும் கெட்டு போகும். குடிச்சா ரொம்ப கோபமும் வரும். அப்போ உன்னை பார்க்கணும்னா எங்க வர்றது? ஒன்று செய், நீ அங்க வேலை செய்யறதை விட்டு வேற எங்கனாச்சும் சேரு, நானும் பாருக்கு போறதை விட்டுறேன் என்று சிரித்து கொண்டே சொன்னேன். அண்ணே நான் வேலையை விட்டுட்டு எங்க போறது? மறுபடியும் டீ கடைக்கு போக முடியாது. படிக்கிறியா சொல்லு. ஐயோ அண்ணே ஆளைய விடுங்க, மறுபடி டீ கடைக்கு வேணும்னாலும் போயிடுவேன். இவனை படிக்க வைக்க நினைத்து பள்ளிக்கு அனுப்புவதை விட முக்கியம் இப்போதைக்கு அந்த டாஸ்மாக் பாரிலிருந்து காப்பாற்றுவதுதான். இவன் வாழ்க்கை அங்கேயே சிதிலமடைந்து பாதை மாறி போக ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. சரி துரை, உனக்கு வேற ஏதாச்சும் வேலை தெரியுமா? தோட்ட வேலை கொஞ்சம் தெரியும்னே. ஊர்ல ரங்கையா முதலாளி வீட்டுல அவர் தோட்டத்துல வேலை பாக்குறப்ப ஒரு மாங்கன்னு நட்டேன். தன்னைக்கும் அதுக்கு மட்டும் ஸ்பெஷலா தண்ணி ஊத்துவேன். அப்பவே என் இடுப்பளவு வந்துடுச்சு. இப்ப பெருசா இருக்கும்ல, முடிஞ்சா ஒருக்கா போய் பார்க்கணும். இந்த தருணத்தில் எனக்குள்ளிருந்த மண்டையை குடையும் அந்த கேள்வியை அவனிடம் மெல்ல கேட்டேன். துரை, நிஜமாகவே உனக்கு உன்னை அடிச்ச அந்த கவுன்சிலர் பையன் மேல கோபம் இல்லையா? அதெல்லாம் சுத்தமா கிடையாதுல்ல. இத மாதிரி இங்க நிறைய நடந்திருக்கு. அன்னைக்கு உங்க கூட வந்த அண்ணா கூட என்னைய கோவிச்சுக்கிட்டாரு. என்ன அவர் குடிக்கிறதுக்கு முன்ன சண்டை போட்டதால திட்டோட போயிடுச்சு. இந்த அண்ணன் குடிச்சதுக்கு அப்புறம் கோவிச்சுக்கிட்டதால பாட்டில் எடுத்து மண்டையில அடிச்சிட்டார். அம்புட்டு தான் வித்தியாசம். சரி, என் சித்தப்பாவோட ஃபார்ம் ஹவுஸ் உத்தண்டி கிட்டக்க இருக்கு. அங்க கிருஷ்ணன்னு ஒருத்தர் ஏற்கனவே வேலையா இருக்கார். அவருக்கு உதவியா அங்க தோட்ட வேலைக்கு போறியா? இப்ப எங்க கடையில உனக்கு கொடுக்கற சம்பளத்தை கண்டிப்பா தருவாங்க. சாப்பாடு பிரச்சனையும் இருக்காது. என்ன சொல்ற? அப்ப என் ஃப்ரெண்டு கணேசனுக்கும் ஏதாச்சும் வேலை இருந்தா சொல்வீங்களானே? கண்டிப்பா செய்திடலாம். நீங்க சொன்னா சரிண்ணே, thanks என்று சொல்லி வெட்கப்பட்டான் கட்டிலில் சாய்ந்தபடி. தூக்கம் வருது, படுத்துக்கிடுறேன் என்றான். அவனையும் அறியாமல் அவன் கண்கள் சொருகியது. தண்ணீர் ஊற்றி செடிகள் வளர்க்கிற கைகள் இவனது. மாங்கொட்டையை பூமியில் நட்டு அது பெரிதாய் வளர்வது கண்டு பூரிப்படையும் இவனால் சத்தியமாக கத்தியை வீசி அடுத்தவன் உயிரை எடுக்க முடியாது. இது ஏன் எனக்கு புரியாமல் போனது? கதைகளில் வருவது போல் அவனை கட்டி அணைத்து உச்சி மோந்து முத்தமிட மனசு சொன்னாலும் கூச்சம் முற்றிலுமாக அதை தடுத்தது. அரைமயக்க தூக்கத்தில் இருந்த அவனது வெளிரி போன மெலிந்த இடது கையை எடுத்து என் இரு கைகளால் இறுக பற்றி கொண்டேன். அவன் உடல் லேசாக சிலிர்ப்பதை அவன் கைகளின் நடுக்கத்தில் உணர முடிந்தது. என் அன்பை வெளிப்படுத்தவும் அதை அவன் புரிந்து கொள்ளவும் இதுவே போதுமானதாக தெரிந்தது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.